எந்த முழு எண்கள் இந்த வாக்கியத்தின் கருத்தை உண்மையாக்கும்? நம்மிடம் இங்கே அந்த வாக்கியம் உள்ளது. எனவே இந்த அடைப்புக்குள் எந்தெந்த எண்களை போட்டால் 7ஐ விட சிறியதாக இருக்கும் என கண்டுபிடிக்க வேண்டும். எனவே ஒரு எண்கோட்டினை வரைவோம். 7 வரை செல்வோம். முழு எண்கள் என்றால் எதிர்மறை எண்கள் அல்லாதது ஆகும் அல்லது பூஜ்ஜியத்துக்கு அடுத்து வரும் எண்களாகும். மேலும் அவை பின்னங்கள் அல்ல. எனவே எண்கோட்டை வரைகிறேன். பூஜ்ஜியத்தில் தொடங்குவோம். நீங்கள் பூஜ்ஜியத்துக்கு பின்னும் போகலாம். அவை எதிர்மறை எண்களாகும். இப்பொழுது நமக்கு அவை தேவையில்லை. ஆக 0, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. இப்பொழுது நமக்கு 7க்கு கீழே உள்ள எண்கள் அனைத்தும் வேண்டும். அதுவே அதன் அர்த்தம். நாம் இவ்வாறு எழுதலாம். கேள்விக்குறி 7ஐ விட சிறியது. பின் எந்த எண் கேள்விக்குறிக்கு பொருத்தமாக இருக்கும்? பெரியது சிறியது என்பதின் அர்த்தம் குறியின் கூர்மை பகுதி கேள்விக்குறியை பார்த்து இருப்பதால் அது சிறிய எண் ஆகும். குறியின் விரிந்த பகுதி 7ஐ பார்த்து இருக்கிறது. எனவே 7 இரண்டு எண்களில் பெரிய எண்ணாகும். அவ்வாறு இருக்கும் எண்கள் எது? 7க்கு கீழே உள்ள முழு எண்கள். எனவே எண்கோட்டில் 7ஐ பார்த்தால் எந்தெந்த முழு எண்கள் 7க்கு கீழே உள்ளன? நம்மிடம் 1, 6, 5, 4, 3, 2, 1, 0 உள்ளன. இந்த எண்களில் எதை போட்டாலும் இது உண்மையாகும். 7ஐ விட 0 சிறியது என்று எழுதலாம், அது உண்மை. 7ஐ விட 3 சிறியது என்று எழுதலாம், அது உண்மை. 7ஐ விட 6 சிறியது என்று எழுதலாம், அதுவும் உண்மையே. 7ஐ விட 8 சிறியது என்று நீங்கள் எழுத முடியாது. ஆக 8 இங்கு பொருந்தாது. இது உண்மையில்லை. இது உண்மையில்லை. ஆகவே நாம் அதனை எழுத இயலாது. 8 என்பது 7ஐ விட பெரியது.